நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான எருமை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு Murrah வகையை சேர்ந்த எருமைன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு வந்து தலை ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து கன்று போட்டு 6 மாதங்கள் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. இளங்கறவையில் 10 லிட்டர் கறந்த மாடுங்க. தற்போதைக்கு வந்து 6 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. தண்ணி வேணுமா நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடுங்க. தற்போதைக்கு வந்து சினையூசி போட்டு 50 நாட்கள் வந்து நிறைவாயிருக்குதுங்க. நல்ல ஒரு Murrah வகையை சேர்ந்த எருமைங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 55,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. தலையீத்து மாடுங்க. கன்று போட்டு 6 மாதங்கள் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து சினையூசி போட்டு 50 நாட்கள் வந்து நிறைவாயிருக்குதுங்க. இளம் கறவையில் 10 லிட்டர் கறந்த மாடுங்க. தற்போதைக்கு வந்து 6 லிட்டர் கறவையில் இருக்குதுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூருங்க. 55,000 விலை சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிறதும் தெரிவிச்சுக்கிறாங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.